இந்த உலகத்தில் இது வரைக்கும் எடுக்கப்பட்ட படங்கள்லேயே ரொம்ப குழப்பமான படங்களில் கிறிஸ்டோபர் நோலனோட Tenet படமும் ஒன்று.
அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணுங்க.
என்னதான் அந்த படத்தை நீங்கள் 10-20 தடவை பார்த்தா கூட
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மொத்த படத்தோட கதையுமே இருக்கும். அதில் டெம்போரல் பின்சர் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது மிலிட்ரியில் பின்சர் மூமெண்ட் அப்படின்னா எதிரிகளை ரெண்டு சைட்ல இருந்தும் அட்டாக் பண்ணுறது. இப்போ அதில் டெம்போரல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்தோம்னா, அதாவது டெம்போரல்னா டைம்னு அர்த்தம். ஸோ டயத்தில் முன்னோக்கியும் பின்னோக்கியும் வந்து எதிரிங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு பேர் தான் டெம்போரல் பின்சர் மூமெண்ட். இதை சேட்டர் எப்படி பயன்படுத்துவார்னா, முதல்ல சேட்டரோட டீம் காலத்தில் நேராக பயணிப்பாங்க. இப்படி பயணித்து அவங்களோட எதிரிகளை அட்டாக் பண்ணும்போது அங்கே என்னென்னலாம் நடக்க போகுது, ஃபியூச்சர்ல என்னென்னலாம் நடக்கும், அதோட முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இவங்க நல்லா தெரிஞ்சுப்பாங்க. இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இவங்க திரும்பவும் காலத்துல பின்னோக்கி வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இவங்க ஃபியூச்சரை தெரிஞ்சு காலத்துல பின்னோக்கி வந்தனால எதிரிகளை ஈஸியாக டிஃபீட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற டர்ன்ஸ்டைல் மிஷினை பயன்படுத்தி இவங்க திரும்ப நார்மல் ஆயிடுவாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி தான் ஹீரோவோட எல்லா மூவையுமே சேட்டர் முன்கூட்டியே தெரிஞ்சுப்பாரு.
நம்மளோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் உனக்கு தெரிஞ்சிருக்கு, ஒவ்வொரு இன்ச்சும். யாரோ சொல்லிருக்காங்க. யாரது? நீயா?
அவங்க நடத்துறது ஒரு பின்சர் மூமெண்ட்.
என்னது?
இது பின்சர் மூமெண்ட், ஆனா ஸ்பேஸ்ல இல்ல, டைம்ல.
புரிஞ்சிடுச்சு.